ஸோ இது என்ன இடம் ஞாபகம் இருக்கா கைஸ்? அன்னைக்கு I visit my uncle ஹோம்னு போட்டிருந்தோம் இல்லையா, கம்பத்தாட்டம் கூட ஆடிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த இடம் தான் இது. ஸோ இன்றைக்கி என்னென்னா kuthu vilakku pooja. இப்போ பார்த்தீங்கன்னா சீலை ஏலம் போயிட்டுருக்குது. நாம் போகிறக்குள்ளே அது முடிஞ்சிருச்சுன்னா மன்னிச்சுக்குங்க, முடியாது முடிஞ்சிருச்சுன்னா மன்னிச்சுக்குங்க. பட் முடியலைன்னா கண்டிப்பாக காட்டுறேன். ஸோ கைஸ், சீலை ஏலம் முடிஞ்சது, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க.
நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன். நீ உள்ள இருக்க வரைக்கும் இருந்துட்டு வந்துரு.
जातवेदो मावह तां मावह जातवेदो लक्ष्मीमनपगामिनीं यस्यां हिरण्यं विन्दे गङ्गामश्वं पुरुषानहं महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात्। शूलप्रभं सोमकरादिगन्धं प्राणस्वरत्यं सुरेन्द्रवेदं प्राणप्रियं नौमि विनाकपाणेः कोणप्रदस्थं पुररीवदं महा दुर्गां देवीं शरणमहं प्रपद्ये। सुधर सुधरसे नमः। कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्। शिवाय चित्रं नमः பார்வதீபதே ஹர ஹர மகா. சுற்றுணை வேதியில் ஜோதிவானதன் தொற்றுணை தீருந்தடி தெரிந்த கை தொழுவார். கற்றுணை போட்டியோ கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாகவே இல்லக விளக்கது இருதது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாகவே நல்லக விளக்கது நம சிவாகவே. திவசுரபுரி மகாலட்சுமிகா கோதேவதாம்பிகாவை நம. அநேகோடி பிரார்த்தனா புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. பிரசன்னவதனம் தியாயேத சர்வவிக்ன உபசாந்தரே. எல்லாம் ஓம் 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 மூணு தடவை சொல்லிங்க. ஓம் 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 அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸுவரே. இடது கீழே எடுத்து வச்சு வலது மேல மூடி வச்சுங்க.
வலது கை மேல வலது தொடையில வைக்கணும்.
நான் நிற்கிறேன், அப்படின்னு எனக்கு.
வலது பக்கம் வச்சுக்கோங்க, வலது தொடர் மேல வச்சுருங்க. இடது கீழே வலது மேல.
சரிங்களா?
மனோபார்த்த அப்படி சொல்றது திருப்பி சொல்றேன். மனோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ கௌரி பதேதே அங்கியுகம் ஸ்மராமி.
நான் போறேன். ம்.
அத்ய கரிஷ்யமான கர்மணः நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதோ மங்கள மகாகணபதி பூஜா புரஸ்ஸரம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரத கண்டே மேரோஹ தட்சிணே பார்ஸ்வே தண்டக ஆரண்யே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் मध्ये இதானீம் மங்களகர விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ருதோ கடகமாசே கிருஷ்ணபக்ஷே மங்கள சப்தம்யாம் சுபதிதோ வாசரஹ வாசரஸ்து பிருகுவாசர சம்யுக்தாயாம் பரணி நக்ஷத்ர சம்யுக்தாயாம் சுப நட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் மங்கள சப்தம்யாம் சுபதிதோ அஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய அகார உகார மகார ஓம்கார ரூபஸ்ய ஸ்ரீ சித்திவிநாயக சுவாமினः பரிபூர்ண அனுகிரக பிரசாத சித்தியர்த்தம் தேவி தேவ்யாः ஜகத் ஜனன்யாः ஜெகன்மங்கள தாரிணி பூதாயாः ஸ்ரீமத் இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி ஆதிசக்தி பராசக்தி பஞ்சசக்தி ஸ்வரூபிணி ஸ்ரீ சக்தி மகாமாரி அம்பிகா பரிபூர்ண பிரசாத சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம் அஸ்மின் பாரத தேசே கொங்குமண்டல பிரதேசே ஸ்ரீ நல்லக்காபாலயம் இதி நாமாங்கித திவ்ய கிராமே நிவாசினி அம்பிகாயாः ஸ்ரீ சக்தி மகாமாரி அம்பிகா ஆலயே அஸ்மின் ஆஷாட மாச பிருகுவாசர புண்ணியதினே ஸ்ரீ தீபலக்ஷ்மி ஆவாகன குங்குமார்ச்சன பூஜாஞ்ச அத்ய கரிஷ்யே.
விநாயக சுவாமிநக பரிபூர்ண அனுகிரக பிரசாத சித்தியர்த்தம் தேவி தேவியாக ஜெகதி ஜெகன்யாக மங்கள நல்லகாபாலயம் திரு நாமாங்கித வித்ய சுவாமி விவாதி அம்பிகாயாக ஸ்ரீ சக்தி மகாமாரி அம்பிகா ஆலய அஸ்மின் ஆசாத மாத உபாசர புண்ணியதிலே ஸ்ரீ தீபலட்சுமி ஆவாகன குங்குமார்ச்சன பூஜாஞ்ச அத்ய கரிஷ்யே.
அப்படியே கையை அப்படியே வச்சுக்கலாம். கையெடுத்து கும்பிட்டுங்க. விநாயகர் பெருமான் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அப்படியே ஒவ்வொரு பூவா விநாயகர் மேல அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். ரிகஜலேன மகாகணபதி மஸ்தேன சம்பிரோக்ஷ்ய சர்வேனாபிகுண்ட்ய அனந்தாகிரமா தர்மாகிரம ஞானாகிரம வைராக்கியாகிரம ஐஸ்வர்யாகிரம பத்மாகிரம பத்மஸ்யோபரி கணபத்யாசனாகிரம கணபதிமூர்த்தரே நமः. ஏகதந்தம் சூர்பகர்ணம் கஜவக்த்ரம் மகாகரம் பாசாங்குஷதரம் தேவம் தியாயே சித்திவிநாயகம். கணானாஹந்த்வா கணபதிகம் நவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனశృண்வன் அதிபிசீரசாதனம் மகாகணபதரே நமः. மூலேனாவாகனாதி ஆசனம் சமர்ப்பயாமி. இது சந்தனம் வச்சிருக்க விநாயகருக்கு. கந்தத்வாராந்துராதர்கா நித்யபுஷ்டாம் கரேஷிணீம் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிஹோபக்வரேஷ்யம் சகுங்கும விலேபனாம் அதிகதும்பி கஸ்தூரிகாம் சமந்த ஹசிதேக்ஷணாம் சகல சாப பாசாங்குஷ அசேஷஜனமோகினீம் அருணமால்யபூஷாம்பரா ஜபாகுசும பாசுராம் ஜபவிது ஸ்மரேத் அம்பிகா. சந்தனம் வச்சுட்டு மல்லிகைப்பூ எடுத்து வச்சிருக்க பக்கத்துல விநாயகர் மேல. புஷ்பாவதி பிரசூவதி பரிநீரபலாருத அஸ்வாயிவ வீரதப்பாரய நமஹ. ஒரு பூ விநாயகர் மேல அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் காம் சுமுகாய நமஹ. ஓம் காம் ஏகதந்தாய நமஹ. ஓம் காம் கபிலாய நமஹ. ஓம் காம் கஜகர்ணகாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் காம் விகடாய நமஹ. ஓம் காம் விக்னராஜாய நமஹ. காம் விநாயகாய நமஹ.
ஒன்று போயிட்டு வந்து போக சொன்னாங்க.
ஏரம்பாய்
காம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ.
மகா சித்தி விநாயக மூர்த்தியர்வான் நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலி
நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. கையெழுத்து கும்பிட்டவாறு வச்சு விநாயகர் பெருமான் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க. விநாயகனே ஒருவனே வேறிருக்க வல்லான், விநாயகனே வேட்டை தனமிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினார் கண்டர் பணிமின் கணிந்து மண்ணுலகத்திலே பிறவி வாசரம் எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றர கண்ணனே உடையதோர் கயிற்று.